வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது யோகி அவயோகி. யோகி என்பது ஒவ்வொரு ஜாதகத்திலும் சூரியன் சந்திரன் இரண்டு நட்சத்திரங்களின் பாகைகளை கூட்டி அதனுடன் தொண்ணூற்றி மூணு புள்ளி இருபது டிகிரியை கூட்டி வருவது யோகி ஆகும். உதாரணமாக உங்களுடைய சூரியன் அஸ்வினி ஒன்னாம் பாதத்தில் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். சந்திரன் பரணி இரண்டாம் பாதத்தில் இருக்க இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது சூரியன் மூணு டிகிரியிலும் சந்திரன் பதினேழு டிகிரியிலும் இருக்கும். இந்த ரெண்டு பாகையும் கூட்டி வந்தால் இருபது டிகிரி வரும். இதனுடன் தொண்ணூற்றி மூணு புள்ளி இருபது டிகிரியை கூட்டும் பொழுது உங்களுக்கு நூற்றி பதிமூணு புள்ளி இருபது டிகிரி வரும். அதாவது ஒரு ராசிக்கு முப்பது டிகிரி. உங்களுக்கு நூற்றி பதிமூணு டிகிரி என்ப என்று என்ற பொழுது அது கடக ராசியில் பூச நட்சத்திரத்தில் அமையும். இந்த பூச நட்சத்திரம்தான் உங்களுடைய யோகி. இதற்கு ஆறாவது நட்சத்திரம் அவயோகியாக வரும். ஸோ பூசத்திலிருந்து எண்ணும் பொழுது சனி, புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன். சந்திரன் உங்களுக்கு அவயோகியாக வருவார். இவ்வாறு யோகி அவயோகியை நாம் கணக்கிடலாம். இந்த பூச நட்சத்திரம் யோகியாக வருவதால் அது இருந்த வீடு, அதாவது கடகராசி, இது அணுயோகி என்று அழைக்கப்படும். இதுவும் யோகிக்கு அடுத்ததாக இரண்டாவதாக பலனை தரக்கூடிய ராசியாகும். இவ்வாறு ஒவ்வொரு ஜாதகத்திலும் யோகி, அனுயோகி, அவயோகி என்பதை கண்டுபிடித்து அவர்கள் அவயோகியின் கிரகத்தை தவிர்த்து யோகியின் கிரகத்திற்குரிய பொருட்களை நாம் உபயோகப்படுத்த வேண்டும். உதாரணமாக சனி அவயோகி என்றால் அவயோகியை நோக்கியே நமது எண்ணங்கள் செல்லும். அவயோகியை யாரும் எளிதாக வெற்றி அடைய முடியாது. அதனால் அதன் போக்கிலேயே சென்று அதனுக்கு அனுசரணையாக நாம் நடப்பதை தவிர வேறு வழி இல்லை. இந்த அவயோகி திருமண பொருத்தம் பார்ப்பதற்கும் மிகவும் தேவைப்படுகிறது. உங்கள் மனைவி ஜாதகத்தை நீங்கள் பார்த்தால் அவர்கள் உங்களுக்கு அவயோகியாவே முக்காலும் வருவார்கள். இது உலகத்தின் இயல்பு. இதை வைத்து எளிதாக திருமண பொருத்தத்தையும் நாம் கணிக்கலாம். உங்கள் மனைவி அவயோகியாக வரும்பொழுது அவர்கள் மூலம் உங்களுடைய கர்ம வினைகள் எளிதில் கழியும். அதனாலே இறைவன் படைப்பால் இந்த மாதிரி ஒரு பந்தம் அமைகிறது. ஆக கேது யோகியாக வந்தால் ராகு அவயோகியாக வரும்.
சுக்கிரன் யோகியாக வந்தால் குரு அவயோகியாக வரும். சூரியன் யோகியாக வந்தால் சனி அவயோகியாக வரும். சந்திரன் யோகியாக வந்தால் புதன் அவயோகியாக வரும். செவ்வாய் யோகியாக வந்தால் கேது அவயோகியாக வரும். இது மிகவும் நல்லது. கேது அவயோகியாக வருபவர்களுக்கு எந்தவித ஒரு பாதிப்பும் கேது திசையிலேயோ எந்த ஒரு பாதிப்பும் வருவதில்லை. ராகு அவயோகியாக வருபவர்களுக்கு முஸ்லிம் கண்ட்ரிக்கு வேலைக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். முஸ்லிம் நண்பர்கள் மற்றும் ராகு காலத்தை தவிர்ப்பது நல்லது. அதேபோல் சனி அவயோகியாக வருபவர்கள் ஊறுகாய், கறி சாப்பாடு, பழைய சாப்பாடை தவிர்க்க வேண்டும். இவர்களுக்கு லிவர், கிட்னி ஸ்டோன் போன்றவற்றால் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. சூரியன் அவயோகியாக வருபவர்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் அதிகப்படியாக வருகிறது. புதன் அவயோகியாக வருபவர்கள் பத்திரப்பதிவு, செல்போன் மற்றும் சைபர் கிரைம் போன்ற விஷயங்களில் மிகவும் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் இதுவே அவர்களுக்கு பெரிய பாதிப்பை கொடுக்கும். சூரியன் அவயோகியாக வருபவர்கள் வீட்டில் கேஸ் அடுப்பு, நெருப்பு விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கேஸ் சிலிண்டரை ஞாபகமாக மூடி வைக்க வேண்டும். மற்றும் சூரியன் அவயோகியாக இருந்தால் கேஸ் சிலிண்டரை ஞாபகமாக ஆஃப் செய்து வைக்க வேண்டும். செவ்வாய் அவயோகியாக இருப்பவர்களுக்கு சகோதரஸ்தானம் ஏற்படுவதில்லை. புதன் அவயோகியாக இருப்பவர்களுக்கு சகோதரி ஸ்தானம் அமைவதில்லை. குரு அவயோகிக்கு இரட்டை குழந்தைகள் பிறப்பதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளது. இவர்களுக்கு சுக்கிரன் யோகியாக வருவதால் இவர்கள் மனைவிமார்கள் நல்ல வேலைக்கு சென்று குடும்பத்தை பார்த்து கொள்வார்கள். மேலும் இவர்களுக்கு குழந்தைகள் மற்றும் மூத்த சகோதரனால் பாதிப்பு ஏற்படும். இவர்கள் ஆயில் மற்றும் நெய் போன்ற கொலஸ்ட்ரால் ஐட்டங்களை தவிர்க்க வேண்டும். குருமார்களுக்கு நல்ல மரியாதை கொடுக்க வேண்டும். சந்திரன் அவயோகியாக வருபவர்கள் வீட்டில் தண்ணீரை அனாவசியமாக செலவு செய்வார்கள். இதை தவிர்க்க வேண்டும். மேலும் இவர்களுடைய மனைவிமாரோ அல்லது தாய்மார்கள் இவர்களுக்கு கன்சீவ் ஆகும் பொழுது அது இவர்களுக்கு சில பிரச்சனைகளை கொடுக்கிறது. மேலும் அவர்கள் வீட்டில் துண்டை கட்டிக்கொண்டே அலைவார்கள். இதுதான் சந்திரன் அவயோகி. மேலும் அவர்கள் வெள்ளை நிற ஆடைகளை விரும்பி அணிவார்கள். மேலும் பால், தயிர், நெய், பச்சரிசி போன்றவற்றை இவர்கள் தியானமாக கொடுத்தால் இவர்களுக்கு அது சிறந்த parikaram. குரு யோகியாக வரும்போது சூரியன் அவயோகியாக வரும். இவர்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. இவர்கள் ஐம்பத்தைந்து வயதிற்கு மேல் ஹார்ட் அட்டாக் மற்றும் பிரைன் டியூமர் போன்ற விஷயங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ரெகுலராக ஹெல்த் செக்கப் செய்து கொள்ளுங்கள்.
சூரியன் அவயோகியாக வருவதால் இந்த சூரியன் காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடம். இவர்களுக்கு குழந்தை வளர வளர பிரச்சனைகளும் அதிகமாக வளர்ந்து கொண்டு வருகிறது. இதை தவிர்ப்பதற்கு சூரிய நமஸ்காரம் ரெகுலராக செய்யுங்கள். புதன் அவயோகியாக வந்தால் இவர்கள் ஜோதிடம் சார்ந்த விஷயத்தில் ஆழ்ந்த ஈடுபாடு இருப்பார்கள். இவர்களுக்கு ஜோதிடமும் நன்றாக வரும். டாக்குமெண்ட் கையெழுத்து விஷயத்தில் மிகவும் கவனம் தேவை. இவர்கள் வயதானவரை பராமரிக்க வேண்டும். இவர்கள் இளைய சகோதரிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செய்யாவிடால் அது மிகவும் பெரிய பிரச்சனையை உண்டாக்கும். அவர்களை நீங்கள் வெற்றி காண முடியாது. அவர்கள் கூடியதை கரெக்டாக செய்து விடுங்கள். பெண்களுக்கு புதன் அவயோக வந்தால் அவர்களுக்கு கைகளில் பச்சை நரம்பு கூட வெளியில் தெரியும். இதை வைத்தே இவர்களுக்கு அவயோகி புதன் என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். ராகு யோகி என்றால் சுக்கிரன் அவயோகியாக வரும். இவர்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் காதல் தோல்வியடையும். அதனால் சுக்கிரன் அவயோகியாக இருப்பவர்கள் காதலிப்பதை மறந்து விடுங்கள். உங்கள் வீட்டில் பார்க்கும் பெண்ணை பார்த்தே திருமணம் செய்யுங்கள். இல்லாவிடில் மிகுந்த மன வருத்தத்திற்கு ஆளாக வேண்டியது இருக்கும். இவர்களுக்கு மேலும் யூரினரி இன்ஃபெக்ஷன், சுகர் போன்ற வியாதிகள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். செவ்வாய் யோகியாக வந்தால் கேது அவயோகியாக வரும். இது மிகவும் சிறந்த அமைப்பு. கேது அவயோகியாக வரும்பொழுது அதை ராகு பார்த்து கொண்டே இருக்கும். பொதுவாக அவயோகி கிரகம் பாதிக்கப்பட்டால் அது மிகவும் நல்ல பலனை அளிக்கும். அதேபோல் யோகி கிரகம் பாதிக்கப்படக்கூடாது. அது நல்ல கிரகங்களால் பார்க்கப்பட வேண்டும். அவயோகி கிரகம் தீய கிரகங்களால் பார்க்கப்பட வேண்டும். அதனால் கேது அவயோகியாக வருபவர்களுக்கு கெடுபலன்கள் நிகழ்வது இல்லை. ஏனென்றால் அதற்கு ஏழாம் இடத்திலிருந்து ராகு பார்ப்பதால். அதேபோல் கேது அவயோகியாக இருப்பவர்களுக்கு பெண் குழந்தைகள் தான் பிறக்கும். இதை வைத்தே அவர்களுக்கு கேது அவயோகி என்று நாம் தீர்மானித்து விடலாம். யோகி அவயோகி ஒரே வீட்டில் இருப்பதாக இருந்தால் ஜாதகத்தில் அவர்களுக்கு யோகி காலத்தில் நற்பலன்கள் குறையும். அதேபோல் அவயோகி காலத்தில் நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கும், கெட்ட பலன்கள் குறையும். யோகி அவயோக நட்சத்திரத்தில் இருந்தால் அது கெடுபலனை தரும். அவயோகி யோகி நட்சத்திரத்தில் இருந்தால் அது கெடுபலன் குறைந்து செய்யும். இவ்வாறு ஒரு ஜாதகத்தில் யோகி அவயோகியை வைத்து நாம் அவர்களுடைய வாழ்க்கையை பற்றிய முக்கிய விஷயங்களை தீர்மானித்து விடலாம். இதன் பின்னால் தான் நம் கர்மவினை நம்மை அழைத்து செல்லும்.
இவற்றை கவனமாக திருப்பி திருப்பி கேட்டால் உங்களுக்கு இதை பற்றி முழு விவரங்களும் மனப்பாடமாகும். நன்றி, வணக்கம்.